என்னை பொறுத்தவரை இந்த தேர்தலில் நான் வெற்றி பெற்றது வயநாடு என் மீது வைத்த நம்பிக்கையின் அடையாளம். நீங்கள் அனைவரும் என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் சான்று. நீங்கள் அனைவரும் என்னை குடும்பத்தில் ஒருத்தியாக ஏற்றுக்கொண்டுள்ளீர்கள். நாங்க இங்கே வருவதற்கு முன் என் தம்பி என்னிடம், அங்கே மக்கள் உங்களிடம் ஏராளமான அன்பு காட்டுவார்கள், அவர்கள் உங்களை குடும்பத்தில் ஒருத்தியாக பார்ப்பார்கள் என்றார். ஆனால் இவ்வளவு அன்பு கிடைக்கும் என்று நான் கற்பனை கூட செய்து பார்க்கவில்லை. எனவே இந்த வெற்றி எனக்கு மட்டும் சொந்தமானது அல்ல, இது உங்கள் அனைவருக்குமான வெற்றி. அடுத்த நான்கரை ஆண்டுகள் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து வேலை செய்வோம். உங்களுக்கே தெரியும், நாங்கள் வெறும் தேர்தல் சமயத்தில் மட்டுமே உங்களை வந்து சந்திப்பவர்கள் அல்ல. ஏதாவது நடந்தால் உங்களுக்கு ஆதரவளிக்க நாங்கள் வருவோம். உங்களுக்கு சிரமம் ஏற்பட்டால் உங்கள் அருகில் நாங்கள் இருப்போம். அதற்காக எங்களால் ஏதாவது செய்ய முடிந்தால் செய்வோம். உண்மையில் நாங்கள் மக்களின் அன்றாட வாழ்க்கையில் மக்களுக்காக இருக்க வேண்டும். நாங்கள் அவர்களுக்காக அவர்களோடு இருக்க வேண்டும். ஏதாவது பிரச்சனை என்றால் அன்பான பக்கத்து வீட்டுக்காரரை அணுகுவது போல எங்களை உங்களால் அணுக முடிய வேண்டும்.